Welcome to D S Infotainment channel. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கொடுக்கப்பட்டுள்ள கலைந்துள்ள எழுத்துக்களில் உள்ள மூன்று எழுத்து சொல்லை கண்டுபிடிக்கவும். பகுதி ஒன்று. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை வாயி. பகுதி இரண்டு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை முசுடு. பகுதி மூன்று. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை முன்னை. பகுதி நான்கு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை கோவலி. பகுதி ஐந்து. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை செல்வி. பகுதி ஆறு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை மழுவி. பகுதி ஏழு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை தூவிழி.
பகுதி எட்டு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை கரடு. பகுதி ஒன்பது. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை மாசிகை. பகுதி பத்து. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை கைவிலை. பகுதி பதினொன்று. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை அசிகை. பகுதி பன்னிரண்டு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை கண்டி. பகுதி பதிமூன்று. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை நுபம். பகுதி பதினான்கு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை பாசறை. பகுதி பதினைந்து. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை நாழிகை.
பகுதி பதினாறு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை சூளிகை. பகுதி பதினேழு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை சேகரி. பகுதி பதினெட்டு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை விளிது. பகுதி பத்தொன்பது. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை சாதாழை. பகுதி இருபது. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள மூன்று எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை திரிபு. உங்களுக்கான கேள்வி. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. உங்களோட சரியான பதில கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோகளுக்கு நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Stay safe and be happy மக்களே.